அன்பான நண்பர்களுக்கு மதிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் படப்பை கிருஷ்ணா காலேஜ். இதுதாங்க கிருஷ்ணா காலேஜ் படப்பை. பக்கத்தில் சரப்பணஞ்சேரி, அதுக்கு பக்கத்தில் ஸ்ரீ சக்தி கணபதி நகர் காலனி. இந்த நகர் பேர். இந்த தான் சைட்டுங்க. இங்கே தான் இருக்குது. பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குது. இந்த பக்கம்லாம் வீடுங்க. இது பின்னால் பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸு தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துக்கு பின்னால் அப்படியே இது இடம் சக்தி கணபதி நகர் காலனி. இதுக்கு பின்னால் பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸு, இதுக்கு பின்னால் குடியிருப்பு, இது பக்கத்தில் வீடுங்கள்லாம். இது Krishna college engineering college, Serappanancheri Krishna engineering காலேஜுக்கு பக்கத்தில். இது மெயின் ரோடு. இங்கே பஸ் போகிறதெல்லாம் தெரியும் பாருங்கள். இதுதான் இந்த மெயின் ரோடு வந்து Vandalur to Walajabad main road, seventy nine bus road, national highway. இங்கேருந்து படப்பை வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். லெஃப்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரகடம் இண்டஸ்ட்ரியல் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும். ஸோ இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பிளாட்டோட சைஸு நாற்பத்தெட்டுக்கு ஐம்பது, நாற்பத்தெட்டுக்கு ஐம்பது, நாற்பத்தெட்டுக்கு ஐம்பது, மூணு பிளாட்டு. சவுத் ஃபேஸிங்கு, இருபது அடி road. Square feet six hundred six six fifty சொல்கிறாரு, சிக்ஸ் ஹண்ட்ரட் பண்ணலாம். தாம்பரம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இல்லை ஒம்பது கிலோமீட்டர், அதிகபட்சம் பத்து கிலோமீட்டரில் வந்துடும். தாம்பரம் இங்கேருந்து ஒரு ஒம்பது கிலோ பத்து கிலோமீட்டர் வந்துடும். டைரக்ட் ஓனருங்க, நான் கிளியர் டாக்குமெண்ட்டு, நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நன்றி, thank you.